இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பாசிப்பருப்பு குழம்பு தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறோங்க. அதை எடுத்ததுக்கப்புறம் இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் தக்காளி, ஒரு தக்காளி, நாலு பச்சை மிளகா, மஞ்சத்தூள், கொஞ்சம் பூண்டு எல்லாம் போட்டு இந்த மாதிரி குக்கரில் ரெண்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் தனியாக ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து சீரகம், கொஞ்சம் மிளகு போட்டு தாளிச்சுக்கிறோங்க. சீரகம் மிளகையும் போட்டுக்கிறோம். சீரகம் மிளகு போட்டுக்கிட்டு அடுத்து வந்து நம்ம வெங்காயமும் வரமிளகாயும் போட்டுக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இதை போட்டு நல்லா வதக்கி விடணுங்க. கரு கருவேப்பிலை போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. சிம்பிளான ரெசிபி, ஈஸியாக பண்ணிடலாம், சட்டுன்னு முடிஞ்சிடும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கும். டக்குன்னு ரெடியாகி பண்ணுறது குழம்புனா இந்த குழம்பு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வதக்கி விட்டதை எடுத்து நம்ம அந்த பருப்பு வேக வச்சுருந்தோம்ல அதில் கொட்டணும். கொட்டிடுங்க. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிடுங்க. நான் அதை எடுத்ததை வீடியோவில் போடல. அவ்வளோதான். கொஞ்சம் உப்பு போட்டுங்க, நம்ம கிண்டிட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வந்து கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிரும். நம்ம லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. அவ்வளோதான். ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே மா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம்.